வீட்டில் கடலைக்கறியும் பூரியும் எங்கள் வீட்டில் இன்றைக்கி வச்சுருக்கிறேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி டேஸ்ட்டான கருப்பு கொண்டக்கடலை KadalaCurry பண்ண போகிறோம். இதை நான் வந்து நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். இந்த ஊற வச்சதில் கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சு நம்ம வந்து நல்லா குக்கரில் 5 விசில் வர்ற மாதிரிக்கு நல்லா கொஞ்சம் நல்லா குழைய வேக வச்சுக்கிடுவோம். எப்பயுமே இந்த கருப்பு கொண்டக்கடலை வந்து ரொம்ப சத்தானது வெள்ளையை விட. இதுதான் வந்து இந்த கடலைக்கறிக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நல்லா வேகட்டும். நம்ம அதுக்கு வந்து அடுத்து வந்து நம்ம மசாலா அரைக்கிறதுக்குள்ளது பார்த்துருவோம். கடலைக்கறிக்கு வேணுங்கிற மசாலா நம்ம அரைச்சிருவோம். இதுக்கு வந்து 1 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க, 1 ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க, 1 ஸ்பூன் ஜீரகம். இதை வந்து நல்லா வறுத்து வாசனை வர்ற முடியும் நல்லா வறுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா வாசனை வந்துருச்சு. இந்த இதில் வந்து தேங்காய் நான் வந்து 200 கருப்பு கொண்டக்கடலை தான் நான் போட்டிருக்கேன். அதுக்கு ஒரு 1/4 முடி தேங்காய், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம். இந்த வந்து தேங்காய் வந்து நல்லா செவக்க வறுத்துறணும். பாருங்கள், நல்ல தேங்காய் நல்லா செவப்பாக வறுத்தாச்சு. போதும், இதை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அரைச்சிருவோம். பாருங்கள், நல்லா கொண்டக்கடலை நல்லா வெந்துருச்சு. ஓ, நல்லா அமுக்கின உடனே நல்லா வெந்துருச்சு. இந்த இதில் வந்து நம்ம கொஞ்சம் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாம் போட்டுக்கிறணும். நம்ம இந்த இந்த வெந்த கொண்டக்கடலையெல்லாம் ஒரு கரண்டி மட்டும் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிடுவோம். இதில் லாஸ்ட்டில் இதை சேர்ப்போம். இந்த இதில் வந்து 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கறி மசாலா பவுடர், மல்லித்தூள் 1 ஸ்பூன். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். இது நல்லா கொஞ்சம் மல்லித்தூள் இந்த மஞ்சள் தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக போடணும். ஏன்னா இது கொஞ்சம் நல்லா கலராக இருக்கணும். அதுக்காக இது வந்து இதை அப்படியே இருக்கட்டும். இதில் வேணுங்கிற அளவுக்கு நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் இது இருக்கட்டும். இதை பண்ணிவிட்டு நம்ம வந்து வெங்காயமும் தக்காளியவும் கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம குழம்புல சேர்த்துக்கிடுவோம்.
கொஞ்சம் இது நல்லா நல்லா மசிய வதங்கட்டும் தக்காளி. இது பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதை இந்த நம்ம இந்த பயர் வேக வச்சுருக்கிறோம்ல, கொண்டக்கடலை வேக வச்சதில் இதை நம்ம போட்டுருவோம். நம்ம தேங்காய் எல்லாம் அரைச்சி வச்சதை வந்து தேங்காய் வறுத்து அரைச்சிருக்கிறோம்ல, மிளகு, சோம்பு, ஜீரகம் எல்லாம் அரைச்சதை மறுபடியும் இதில் ஊற்றிடுவோம். நம்ம இந்த கொண்டக்கடலை தண்ணியை வந்து கீழே ஊற்றிடாதீங்க. இதுதான் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சத்தாகவும் இருக்கும். இது தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டிருக்கோம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருவோம். அங்கே இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா குழம்பு பயங்கர வாசனையாக இருக்குது. இப்போது நம்ம வந்து இதில் கொஞ்சோண்டு கொண்டக்கடலை எடுத்தோம் இல்லையா, இதை வந்து ஒரு மிக்சியில் ஒரு சுற்று மட்டும் சுற்றிட்டு இருந்தோம், லேசாக சுற்றி அதில் ஊற்றிடுவோம். நல்லா கொதிச்சதில் நம்ம வந்து இந்த மிக்சியில் பாருங்கள் நல்லா அரைச்சிட்டோம். இந்த கடலையை ஒரு 2-3 அரைச்சி அதையும் இதில் வந்து சேர்த்துருவோம். இது வந்து அந்த கலர் வந்து ப்ரௌனாக இருக்குங்கிறதுக்காக இது கொஞ்சம் நம்ம கலந்துட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கொண்டக்கடலை இது போட்ட உடனே கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா கெட்டியாகவும் நல்லா வந்துடும். நம்ம வந்து இப்போ இதை வந்து ஒரு தாளிச்சிருவோம். இதுக்கு வந்து கட்டாயம் தேங்காய் எண்ணெய் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன வேணாலும் போடலாம், தேங்காய் எண்ணெய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ வந்து இதில் தேங்காய் எண்ணெய் போடுறேன். மொதல் வந்து எல்லாம் மொதல் போட்டது வந்து என்ன எண்ணெய் வேணாலும் போட்டுக்கிறலாம். வதக்கிறதுக்கெல்லாம் தக்காளியெல்லாம் வதக்கணும்ல, அதுக்கு எந்த ஆயில் வேணாலும் போட்டுக்கிறலாம். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் போட்டால் ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போயே ரொம்ப வாசனையாக இருக்குது. இந்த கொண்டக்கடலை வந்து டயட்டில் இருக்கிறவங்க வந்து இதை வந்து செஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சோம்பு போட்டுருவோம், 2 பட்டை, கல்பாசி, கொஞ்சம் நட்சத்திர சோம்பு, அவ்வளோதான். இது நல்லா வெடிக்கட்டும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டயட்டில் இருக்கிறவங்க வந்து இது நல்லா சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதுவும் இந்த கருப்பு கொண்டக்கடலையில் இதை செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். வெள்ளை கொண்டக்கடலையை விட இந்த கருப்பு கொண்டக்கடலையில் தான் நல்லா நிறைய சத்து இருக்குது. நம்ம சீக்கிரம் ஜீரண சக்தியும் நிறையா இருக்கும். இதில் கருவேப்பிலை போட்டுக்குவோம். அவ்வளோதான். இதை தாளித்து ஊற்றின உடனேயே ரொம்ப ரொம்ப நல்லா மணமாக இருக்கும்.
லாஸ்ட்டில் கொஞ்சம் வெங்காயம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப மணமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து சப்பாத்தி, புட்டு, இனிப்பு போடாத புட்டு, இந்த பூரிக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரொம்ப வதங்க வேண்டாம். நம்ம இப்போ வந்து இதை வந்து இதில் ஊற்றிடுவோம் தாளிச்சதை. அவ்வளோதான், இனி கொதிக்க வேண்டாம். இந்த ஆயில் மேலே இருக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். உப்பு மட்டும் பார்த்துக்கோங்க. வீடே நல்லா கமகமன்னு நல்லா வாசனையாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம நல்லா அழகாக KadalaCurry செஞ்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக ஒரே வாசனையாக. நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.